அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் சர்வோ டிரைவ்ஸ் பற்றி எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம் சர்வோ டிரைவ்ஸில், அதுக்கான பதிலும் இந்த வீடியோவில் கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். சர்வோ க கண்ட்ரோல்னால் என்ன, அந்த வார்த்தை எப்படி வந்துச்சு, ப்ளஸ் என்னென்ன கண்ட்ரோலிங் மெத்தட்ஸ் இருக்குது சர்வோவில், ஓப்பன் லூப் கண்ட்ரோல்னா என்ன, க்ளோஸ் லூப் கண்ட்ரோல்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ தான் நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா ஈஸியாக புரியும். இருந்தாலும் இந்த வீடியோவில் கொஞ்சம் பேசிக் சொல்லிட்டு தான் நான் ஆரம்பிப்பேன். சரி, முதல்ல வந்து சர்வோ மோட்டார், சர்வோ டிரைவ் இது ரெண்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு வந்து servo motor is a structural unit of a servo system and is used with the servo drive. The servo motor includes a motor that drives the load and a position detection component such as an encoder அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இங்க பாருங்க, இந்த ஒரு மோட்டார் இருக்கு. ஸோ இந்த மோட்டார்ல வந்து ஒரு பொசிஷன் டிடெக்ஷன் காம்போனன்ட் என்கோடரை வந்து யூஸ் பண்றாங்க. இந்த சர்வோ மோட்டார்ன்றது சர்வோ சிஸ்டம்ல தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, எப்படின்னா எது கூடனா சர்வோ டிரைவ் கூட யூஸ் பண்ணுவாங்க. இந்த சர்வோ மோட்டர் சர்வோ டிரைவ் இல்லாம ஆப்ரேட் ஆகாது. சரிங்களா? சரி, அடுத்தது வந்து the servo system. The servo system vary the controlled amount such as position, speed or torque according to the set target value, command value ன்னு சொல்றாங்க, to precisely control the machine operation அப்படின்னு சொல்றாங்க. சர்வோ மோட்டர்ன்றது ஒரு நார்மல் மோட்டார் மாதிரி இல்லாம உங்களுக்கு வந்து அதோட கன்ஸ்ட்ரக்ஷனே வேற மாதிரி இருக்கும். நீங்க நார்மல் மோட்டர் மாதிரி திங்க் பண்ணிக்காதீங்க, சரிங்களா? இப்போ சர்வோ சிஸ்டம், இந்த சர்வோ சிஸ்டம் வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு கண்ட்ரோல் வேரி the control amount அப்படின்னு சொல்றாங்க. அந்த கண்ட்ரோல் என்ன அமௌண்ட்டை வேரி பண்ணுதுன்னா பொசிஷன், ஸ்பீட், டார்க். எப்படி வேரி பண்ணுது? நம்ம வந்து ஒரு செட் வேல்யூ கொடுத்துருப்போம், எனக்கு டார்கெட் வேல்யூ எனக்கு இப்படி தான் போகணும் மெஷின்ல அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காகனா நம்ம வந்து மெஷினோட ஆப்ரேஷனை ப்ரிசைஸ்லி கண்ட்ரோல் பண்றதுக்காக, ப்ரிசைஸாக கண்ட்ரோல் பண்றதுக்காக இந்த மாதிரி வந்து சொல்லுவோம். So servo motor, servo drive இது ரெண்டுமே சர்வோ சிஸ்டம்குள்ள இருக்கிற ஒரு காம்போனன்ட்ஸ்னு வச்சுக்கலாம். ஓகே, சர்வோ சிஸ்டம் என்ன சொல்லுதோ அதை தான் இந்த சர்வோ மோட்டரும் சர்வோ டிரைவும் பண்ண போகுது. இங்க கீழே பாருங்க, இது இங்க வந்து கமாண்ட் செக்ஷன் சொல்றாங்க, கண்ட்ரோல் செக்ஷன் சொல்றாங்க, அப்புறம் டிரைவ் அண்ட் டிரெக்ஷன் செக்ஷன், மூணு செக்ஷன் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் செக்ஷன் என்ன அப்படின்னா outputs command signals for operation. ஆப்ரேஷனுக்கு தேவையான கமாண்ட் சிக்னல்ஸ் வந்து கண்ட்ரோலர் மூலயமா நம்மளுக்கு வந்து சர்வோ டிரைவுக்கு போகுது. இந்த டார்கெட் வேல்யூஸ் இருக்கு பாத்தீங்களா? ஸோ இந்த டார்கெட் வேல்யூஸ் வந்து நம்மளுக்கு டிரைவுக்கு போகுது. டிரைவ் என்ன பண்ணுது அப்படின்னா controls the motor according to the commands அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இங்கே என்ன கமாண்ட்ஸ் கொடுக்குறோமோ, டார்கெட் வேல்யூ கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த டிரைவ் வந்து மோட்டாரை வந்து கண்ட்ரோல் பண்ண போகுது. எனக்கு இவ்வளோ கமாண்ட் தான் வந்திருக்கு, நீ இந்த கமாண்டை மட்டும் தான் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவ் வந்து மோட்டாருக்கு சொல்லும். ஸோ மோட்டார் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த இடத்துல டிரைவ் அண்ட் டிடெக்ஷன் செக்ஷன் சொல்லியிருக்காங்க.
Drives the control object and detects the object அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து பால் ஸ்க்ரூ வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம், சர்வோ மோட்டார் என்கோடரு. இந்த என்கோடர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நான் வந்து நீ சொன்ன கமாண்டுக்கு நான் போயிட்டேன் நான் போயிட்டேன் இது நீ சரியான்னு பார்த்துக்கோ ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு சர்வோ டிரைவுக்கு வந்து கொடுக்கும். ஸோ சர்வோ டிரைவ் என்ன பண்ணும், அந்த மாதிரி சரி ஓகே நீ சொன்ன நான் கமாண்டை சரியா பார்க்குறேன், சரியா இல்லை அப்படின்னா சர்வோ டிரைவ் என்ன பண்ணும் அப்படின்னா, நீ வந்து இவ்வளோ சரி பண்ணணும், நீ வந்து உன்னை இப்படி மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த சர்வோ டிரைவ் வந்து திருப்பி மோட்டாருக்கு வந்து ஒரு சிக்னல் அனுப்பும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு நூறு ஆர்பிஎம் கொடுக்குறேன் டிரைவ்லேருந்து, நீ வந்து எனக்கு நூறு ஆர்பிஎம் ரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு இங்கே நைன்டி நைன் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு என்கோடர் வந்து நம்ம டிரைவுக்கு சொல்லுது. ஸோ டிரைவ் என்ன பண்ணும், ஃபீட்பேக் சிக்னல்ஸ் மூலியமா நம்மளுக்கு இந்த கண்ட்ரோலர் கொடுக்கும். ஓகே, ஸோ கண்ட்ரோலர் வந்து என்ன என்ன மாதிரி சிக்னல்ஸ் வந்து ஃபீட்பேக் போகுதுன்னா, ஸ்டேட்டஸோட டிரைவோட ஸ்டேட்டஸ், ரன்ல இருக்கா, ஸ்டாப்ல இருக்கா, அலாரம்ல இருக்கா, இந்த மாதிரி. ஓகே, இப்போ இங்கே ஹண்ட்ரட் ஆர்பிஎம் போகுது, இங்கே நைன்டி நைன் தான் வருது. இங்கே என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த டிரைவுக்குள்ள ஒரு கண்ட்ரோல் சர்க்யூட் இருக்கும். அந்த கண்ட்ரோல் சர்க்யூட் வந்து கம்பேர் பண்ணும், நம்ம இங்கேருந்து வர டார்கெட் வேல்யூவும் இப்போ வர ஆக்சுவல் வேல்யூவும் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அப்படின்னா ஒரு எரர் சிக்னல் ஜென்ரேட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்து திருப்பி வந்து ரன் பண்ண வைக்கும். இது வந்து டீட்டெயிலாக அடுத்த வீடியோ அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இது இப்படி தான் இருக்கும். நார்மலாக ஒரு சர்வோ சிஸ்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு command section, control section, drive and direction section அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோலர், ஒரு சர்வோ டிரைவ், ஒரு சர்வோ மோட்டார், இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு சர்வோ சிஸ்டம், சரிங்களா? சரி, இப்போ வந்து அடுத்தது சர்வோ ஆப்ரேஷன் அண்ட் கான்ஃபிகரேஷன் ஒன்று இருக்கு. இப்போ ஒரு சர்வோ டிரைவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு சர்வோ டிரைவ் எடுத்துக்கிட்டாலுமே அதுக்குள்ள ஒரு கண்ட்ரோல் சர்க்கியூட் இருக்கும். ஸோ அந்த கண்ட்ரோல் சர்க்கியூட்டு இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? First control section, oscillator, error counter, error speed conversion, அப்புறம் டிரைவ் சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஸ்பீட் கண்ட்ரோலு, டார்க் கண்ட்ரோலு, இது வந்து கரண்ட் ஃபீட்பேக்கு. இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா speed loop gain, speed loop integral time கான்ஸ்டன்ட்னு சொல்கிறாங்க. இது வந்து ஸ்பீட் ஃபீட்பேக்கு, இது வந்து மல்டிப்ளிகேஷன் என்கோடர்லேருந்து இங்கே வருது. ஸோ இங்கே வந்து ஃப்ரீக்வன்சி ஸ்பீட் கன்வர்ஷன் சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு இன்புட்டாக போகுது. அந்த மாதிரி இங்கே நிறைய பண்ணுறாங்க, சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு பொசிஷன் கண்ட்ரோல். இந்த பொசிஷன் கண்ட்ரோலை பாருங்க, பொசிஷன் கமாண்டும் ஸ்பீட் கமாண்டும் நம்ம இங்கே தான் தரோம். ஓகே, ஸோ இது இங்கே கொடுத்தோன்னே என்ன ஆகுது அப்படின்னா இங்கே வந்து எனக்கு ஒரு ஹண்ட்ரட் பல்ஸும் கொடுக்குறேன். ஓகே, ஆசிலேட்டரில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஹெட்ஸுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி சம்திங் ஒரு பல்சஸ் வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணுறோம். ஹண்ட்ரட் பல்சஸ் இங்கே போகுது. இது என்ன பண்ணும் அப்படின்னா எரர் கவுண்டர் திருப்பி எனக்கு இங்கே ஹண்ட்ரட் பல்சஸ் வந்துச்சு அப்படின்னா எரர் கவுண்டரில் ஜீரோவாக இருக்கும். இப்போ இங்கே ஹண்ட்ரட் போகுது, இங்கே நைன்டி நைன் வந்துச்சுன்னா ஒன்று ஒரு பல்ஸ் வந்து இங்கே வந்து எனக்கு வரல அப்படின்னு சொல்லும். ஸோ அந்த ஒரு பல்ஸ் வர வைக்கிறதுக்கு அகைன் இங்கே வந்து ஒரு காம்பன்சேஷன் நடக்கும் உங்களுக்கு. இந்த இதில் கம்பேர் கம்பேர் பண்ணும், ஓகேங்களா? ஸோ வர எரரை வந்து ஸ்பீடாக கன்வெர்ட் பண்ணி நம்மளுக்கு இந்த மாதிரி மோட்டாருக்கு சொல்லும். ஸோ அகைன் வந்து அதை கரெக்ட் கரெக்ட் பண்ணிட்டு திருப்பி என்கோர் வந்து ஃபீட்பேக் வரும் நம்மளுக்கு.
ஸோ இப்படி தான் வந்து நார்மலாக ஒர்க் ஆகுது ஒரு சர்வோ டிரைவ். இன் டெப்த்தாக வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் உள்ள என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்கும், எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் ஒரு சர்வோ ஆப்ரேஷன் கான்ஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு சர்வோ டிரைவ்க்குள்ள கண்ட்ரோல் சர்க்யூட் இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. என்கோடர்லேருந்து இங்கே போகுது. இங்கே கரண்ட் ஃபீட்பேக் எடுக்க எடுக்கிறாங்கன்னா சப்போஸ் எனக்கு ஓவர்லோட் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? நம்ம எவ்வளோ கரண்ட் கன்சியூம் பண்ணுதோ மோட்டர், அதை வச்சு நம்ம ஓவர்லோடை வந்து நம்ம எடுப்போம். சரிங்களா? சரி, இப்போ அந்த கரண்ட் ஃபீட்பேக் எடுக்கிறது மூலியமா தான் அதை வந்து பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து ரெண்டு ஆம்ஸ் இருக்கு, ஒரு two point one amps two point two amps எடுக்குது அப்படின்னா ஃபுல் லோட் கரண்ட்டை விட சாரி ரேட்டட் கரண்ட்டை விட எடுக்குது அப்படின்னா எங்கேயோ லோட் ஆகுதுன்னு அர்த்தம் மோட்டார். ஸோ அந்த லோட்னா என்ன மீனிங்? ஓவர்லோட் ஆகுது. அந்த டைம்ல கரண்ட் அதிகமாக எடுக்குது. இதை டிடெக்ட் பண்றதுக்கு தான் நம்ம கரண்ட் ஃபீட்பேக் எடுக்கிறோம். ரொம்ப மைனூட்டாலுமே மைனூட்டாக ஆச்சுனாலுமே ரொம்ப சின்ன அளவில் ஆச்சுனாலுமே கண்டுபிடிச்சிடும் டிரைவ். ஸோ உடனே நம்மளுக்கு வந்து ஓவர்லோடுன்ற அலாரம் நம்ம கொடுத்துரும். நம்ம போய் செக் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வோ மோட்டார். இந்த சர்வோ மோட்டார் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இது வந்து பார்த்தீங்கன்னா பிரஷ்லெஸ் மோட்டார்ஸ் தான் இருக்கும். ரோட்டார் பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல் மேக்னெட்டால பண்ணியிருப்பாங்க மேக்ஸிமம் சர்வோ மோட்டாரில். அப்புறம் stator. The stator is composed of multiple conductor coils and the rotor spins when the coils are powered in the specified order அப்படின்னு சொல்றாங்க. நார்மல் மோட்டர் மாதிரி தான், ஆனால் நம்ம ரோட்டார் மொத்தம் பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் மேக்னெட்ல இருக்கும். ப்ளஸ் பிரஷ்லெஸ் மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு எந்த மாதிரி நம்ம சப்ளை கொடுக்குறோமோ காயிலுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரோட்டார் வந்து ரொட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அடுத்தது the movement of the rotor is determined by the stator's frequency, phase, polarity and current. When the current when the correct current is supplied to the stator coils at the appropriate time சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கொடுக்குற அதாவது மூவ்மெண்ட் ஆஃப் ரோட்டார் அது வந்து எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா நம்ம ஸ்டேட்டாருக்கு கொடுக்குற ஃப்ரீக்வன்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ், பொலாரிட்டி, அப்புறம் கரண்ட், இது நாலுத்தையும் பேஸ் பண்ணி தான் ரோட்டாரு ரோட்டரோட மூவ்மெண்ட் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது மூலியமா நம்ம ரோட்டரோட மூவ்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணலாம் குறிப்பிட்ட டைம்ல. ஸோ இதுதான் சர்வோ மோட்டாரு. சர்வோ மோட்டாரில் பாருங்க, இந்த பேக் சைடில் இருக்கிறது என்கோடர், அதோட ஃபீட்பேக் கேபிள், இது பவர் கேபிள் மோட்டருக்கு போகிறது, இது வந்து ஷாஃப்ட்டு, அப்புறம் பால் பேரிங் வந்து ரெண்டு இடத்துல கொடுத்துருக்காங்க. அப்புறம் வைண்டிங் இருக்குது, ஸ்டேட்டார் இருக்குது, இது வந்து ஸ்டேட்டார்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது ரோட்டார். ரோட்டார்ன்றது பெர்மனன்ட் மேக்னெட்ல இருக்கும் மேக்ஸிமம். ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பெர்மனன்ட் மேக்னெட்ல பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. அடுத்தது சர்வோ டிரைவ். இப்போ சர்வோ டிரைவ் என்ன பண்ணுது அப்படின்னா servo drives follow commands from the host controller and control the output torque, rotation speed or position of motors அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தது தான். சர்வோ டிரைவ் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம கண்ட்ரோல்ல இருந்து கொடுக்குற கமாண்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுது. ஓகே, ஜஸ்ட் ஒரு ஸ்லேவ் டிவைஸ் தான். நம்ம கண்ட்ரோல் இருந்ததை மாஸ்டர்னு வச்சுக்கலாம். மாஸ்டர் என்ன சொல்லுதோ அதுதான் இது கேட்க போகுது. நம்ம சர்வோ டிரைவால அலோனா ஆப்ரேட் ஆக முடியாது. சம்திங் நம்மளுக்கு வந்து ஒரு ஆட்டோ மோட்டர் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு சிக்னல் உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். மோட்டர் இந்த டைரெக்ஷனில் போகணும், மோட்டருக்கு இவ்வளோ பல்ஸ் போகணும், இவ்வளோ பொசிஷன் மூவ் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம தான் சொல்லணும். ஸோ அதுதான் ஹோஸ்ட் கண்ட்ரோலர். ஸோ ஹோஸ்ட் கண்ட்ரோலருக்கு இல்லாமல் சர்வோ டிரைவ் வந்து ஆப்ரேட் ஆகாது. ஓகே, சம்திங் அந்த ஹோஸ்ட் கண்ட்ரோல் வந்து என்ன வேணாலும் இருக்கலாம், பிஎல்சியாக இருக்கலாம், மேபி நீங்களே வந்து ஒரு analog input analog input devices இருக்கும், ஒரு பொட்டன்ஷியோமீட்டர் வச்சு கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதையுமே அதை கண்ட்ரோல், அந்த பொசிஷனை கண்ட்ரோல் பண்ணுறது தான். நம்ம பொட்டன்ஷியோமீட்டரில் கொடுப்போம், வேரி பண்ணுவோம், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு வந்து மோட்டர் ரொட்டேட் ஆகணும் அப்படின்னா அந்த மாதிரியும் பண்ணுவோம். ஓகே, ஸோ பொட்டன்ஷியோமீட்டர் வந்து நம்மளுக்கு என்ன வரும், அனலாக் வரும். அந்த அனலாக் கன் கன்வெர்ட் பண்ணணும். ப்ளஸ் அதுக்கான பல்சஸ் வந்து இப்போ ஃபோர் டு டுவெண்ட்டி மில்லியாம்ஸ் வரும். ஸோ ஃபோர் டு டுவெண்ட்டி மில்லியாம்ஸ்னால் ஃபார் எக்ஸாம்பிள் டென் மில்லியாம்ஸுக்கு எனக்கு வந்து எவ்வளோ ஆர்பிஎம்ல ரன் ஆகணும், இந்த மாதிரி நிறையவே செட் பண்ணுறதுலாம் இருக்குது. ஸோ அதுக்கு நமக்கு ஒரு ஹோஸ்ட் கண்ட்ரோலர் தேவை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையவே இருக்குது, இப்படியும் பண்ணலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிஎன்சி மிஷின்ஸ் இருக்குது. சிஎன்சி மிஷினில் சர்வோ டிரைவ்ஸுக்கு நியூமெரிக்கல் கண்ட்ரோல் என்சியூன்னு சொல்லுவாங்க, அதுதான் அங்கே ஹோஸ்ட் கண்ட்ரோலர். இந்த மாதிரி நிறையவே இருக்குது. ஸோ ஒரு சர்வோ டிரைவால் ஒரு அலோனாக ஆப்ரேட் ஆகுறன்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வந்து ஒரு ஹோஸ்ட் கண்ட்ரோலர் தேவை. சரி, இங்கே என்ன பண்ணுது அப்படின்னா output torque, rotation speed, position of motor, இது எல்லாத்தையுமே வந்து இந்த சர்வோ டிரைவ் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. சரி, அடுத்தது the position, speed or torque are control according to inputs from a motion controller, feedback encoder and the servo motor itself அப்படின்னு சொல்றாங்க. அதாவது the position, speed or torque are control according to inputs from a motion controller. இந்த மூணு எப்படி வந்து கண்ட்ரோல் ஆகுது அப்படின்னா, நம்ம எங்க இருந்து இன்புட் வருது, மோஷன் கண்ட்ரோலர்ல இருந்து வர இன்புட்டுக்கு ஏற்ற மாதிரி கண்ட்ரோல் பண்றாங்க. அப்படின்னா ஃபீட்பேக் என்கோடர் அதை வச்சும் பண்றாங்க. அப்புறம் சர்வோ மோட்டார் it self அதுக்குள்ளேயே வந்து நடக்குது. ஸோ மூணு இடத்துல இருந்து வர இன்புட்டை வச்சு இந்த கண்ட்ரோலிங் நடக்குது. பொசிஷன் ஸ்பீ பொசிஷனு ஸ்பீடு, டார்க் எப்படி கண்ட்ரோல் பண்றாங்கன்னா motion controller input, feedback encoder என்கோடரோட input, அப்புறம் சர்வோ மோட்டார் it self, இந்த மூணு விஷயத்தை வச்சு பண்றாங்க. அப்புறமா the servo drive supplies the appropriate amounts of power to the servo motor at the appropriate times னு சொல்லியிருக்காங்க. அடுத்து the basic operating principle is the same for for an inverter in which the motor is operated by converting A C power to D C power to be a certain frequency அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சர்வோ டிரைவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கறதுக்கு இன்வெர்டர் மாதிரி தான் இருக்கும். ஆப்ரேட்டிங் பிரின்சிபல் சேம் தான். ஆனால் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, எப்படி சொல்றது, இங்கே பாருங்க, ஃபிக்ஸ்டு ஃப்ரீக்வன்சின்னு இருக்கு. நம்மளுக்கு இங்கே converter section, smoothing circuit section, inverter section, இங்கே வந்து பிடபிள்யூஎம் கண்ட்ரோல் சர்க்கியூட்ஸு, இது வந்து சர்வோ டிரைவு, ப்ளஸ் இங்கே என்கோடரு, இதில் வந்து ஸ்பீடு, பொசிஷன் ஆர் டார்க். இது வந்து பார்க்கறதுக்கு சிமிலராக உங்களுக்கு நம்ம ஏசி இன்வெர்டர் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா?
ஃபர்ஸ்ட் நம்ம ஃபிக்ஸ்டு ஃப்ரீக்வன்சி கொடுக்குறோம். இங்கே ரெக்வயர்ட் ஃப்ரீக்வன்சி பாருங்கள், ஜீரோ டு ஃபோர் ஹண்ட்ரட். இது எப்படி நம்ம எப்படி வேரி பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பிடபிள்யூஎம் டெக்னிக்கை யூஸ் பண்ணி கண்ட்ரோல் சர்க்யூட்ஸ் மூலயமா இந்த இன்வெர்டர் செக்ஷனை ட்ரிகர் பண்ணுறது மூலயமா இந்த zero to four hundred frequency நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். So zero to four hundred frequency மோட்டருக்கு apply பண்ணோம் அப்படின்னா மோட்டரோட ஸ்பீடை வந்து நீங்கள் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஹெர்ட்ஸ்லேயே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் வருது, டுவெண்ட்டி ஃபைவ் ஹெர்ட்ஸில் செவன் ஃபிஃப்டி. ஸோ ஹண்ட்ரட் ஹெர்ட்ஸில் எவ்வளோ ஆர்பிஎம் கிடைக்கும்னு பாருங்க, ஃபோர் ஹண்ட்ரட் ஹெர்ட்ஸில் எவ்வளோ ஆர்பிஎம் கிடைக்கும்னு பாருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மோட்டாரையுமே நம்ம ரன் பண்ண முடியாது, சர்வோ மோட்டார் தான் ரன் பண்ண முடியும். இதுதான் சர்வோ டிரைவ், அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஓவர் வியூ. சரி, அடுத்தது பாருங்க, Servo drive also has the following functions. Servo டிரைவ்ல நம்ம பார்த்தது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா, communications with a motion controller அப்படின்னு சொல்றாங்க, என்கோடர் ஃபீட்பேக் ரீடிங், அப்புறம் real time closed loop control adjustment, இது ரெண்டாவதாக பண்ணுறது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா I O processing for safety components, mode inputs and operating status signals அப்படின்னு சொல்றாங்க, அவுட்புட் சிக்னல்ஸ். நான் சொன்னது ஆல்ரெடி. மோஷன் கண்ட்ரோல் கூட கம்யூனிகேட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் கம்யூனிகேஷன்லாம் இப்போ ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. எத்தனெட் இருக்குது, ப்ராஃபிநெட் இருக்குது, ப்ராஃபி பஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அட்வான்ஸ்டு கண்ட்ரோல் யூஸ் பண்ணி நம்ம சர்வோ டிரைவை கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ஐஓ ப்ராசஸிங் சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிரைவோட ஸ்டேட்டஸை நம்ம வந்து எடுத்துக்க முடியும். டிரைவ்ல இருந்து இந்த ரன்ல இருக்கா, அலாரம்ல இருக்கா, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, மோட்டரோட ஆர்பிஎம் என்ன, எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது, எவ்வளோ கரண்ட் எடுக்குது, இது எல்லாமே வந்து டிரைவ் வந்து நம்ம மோஷன் கண்ட்ரோலுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி சர்வோ டிரைவ்ல நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. நம்ம வந்து மேனுவல் படித்தோம் அப்படின்னா ஒரு ஒரு சர்வோ டிரைவையும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, what does a servo drive do அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ there is not just a single servo drive, rather there are multiple types of drives, each one functions slightly differently அப்படின்னு சொல்றாங்க, depending on the type of equipment it is used in. சரி, இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சர்வோ டிரைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் டிரைவ் மட்டும் கிடையாது, மல்டிபிள் டைப்ஸ் ஆஃப் டிரைவ்ஸ் இருக்கு. அது வந்து கொஞ்சமாக தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோமோ, எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோமோ டி எக்யூப்மெண்ட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து அது மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, some of the different types of servo drives include linear servo டிரைவ்ஸ்னு இருக்குது, டார்க் ஆம்பிளிஃபையர் சர்வோ டிரைவ்ஸ்னு இருக்குது, டிசி சர்வோ டிரைவ்ஸ்னு இருக்குது, அப்புறம் ஏசி சர்வோ டிரைவ்ஸ்னு இருக்குது. இந்த மாதிரி நாலு வகையாக இருக்குது. ஆனால் காமனாக வந்து the most common ones are the torque amplifier and A C servo drives. A C servo drives இந்த டார்க் ஆம்பிளிஃபையரும் மோஸ்ட் காமனாக யூஸ் பண்ணுறது. There are also digital and analog servo drives இருக்கு சொல்கிறாங்க. அடுத்தது digital drives operate using field bus configurations and have become uh, quite common for use in a variety of industrial applications. So field bus use பண்ணி ஆப்ரேட் ஆகிற டிஜிட்டல் டிரைவ்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ இண்டஸ்ட்ரியில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் different types of servo drives. நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது என்னென்ன யூஸ் பண்ணுறோம்? Analogue servo drive, சரி, ஏசி சர்வோ டிரைவ், அப்புறம் டார்க் ஆம்பிளிஃபையர். அடுத்து பாருங்க, some of the industrial applications ரொபாட்டிக்ஸில் use பண்ணுறோம், மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ், சிஎன்சி லேத் மிஷின்ஸில் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் ஃபார்மாசூட்டிக்கல்ஸை யூஸ் பண்ணுறோம், அப்புறம் ஃபுட் ப்ராசஸிங்கில் யூஸ் பண்ணுறோம். For example, as as you can image, how a servo drive functions in a robotic arm will vary from how it functions in a C N C machine சொல்றாங்க. For example, in a robotic arm, the servo drive will help control the positioning of the arm as well as the velocity, torque used by the arm to perform the desired function. For example, இங்க வந்து எனக்கு வந்து வெல்ட் பண்ணுது. ஸோ அந்த வெல்ட் பண்றதுக்கு ஒரு கோஆர்டினேட்ஸ் வேணும், நம்மளுக்கு ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும். இந்த இந்த ஸ்பீட்ல இவ்வளோ டார்க்ல நீ கரெக்டாக மூவ் பண்ணிட்டு பிக் பண்ணிட்டு வெல்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்வோ டிரைவ்ஸ் மூலயமா அச்சீவ் பண்ண முடியும். ஒரு ப்ரிசைஸ் கண்ட்ரோலை வந்து நம்ம கொண்டு வர முடியும். சரி, அடுத்து வந்து what is their purpose? என்ன purpose? The purpose of servo drives is to provide precision functioning in various environments where this is required and necessary. With the development of digital servo drives, new advances have been made that have improved the degree of control and precision of the servo motor. அப்புறம் பார்த்தீங்கன்னா servo motors help perform a wide range of specific movements when used in different applications. They are even a vital part of the current and emerging technologies சொல்லியிருக்காங்க. அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, சர்வோ டிரைவ்ஸ் வந்து ஒரு ப்ரிசிஷன் ஃபங்க்ஷனிங் வந்து வேரியஸ் என்விரான்மெண்ட்ல நம்மளுக்கு எங்க தேவைப்படுதோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பா இதை கொடுக்க முடியும் சர்வோ டிரைவ்ஸ் வச்சு. அதனால இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே சர்வோ டிரைவ்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கெல்லாம் நம்மளுக்கு இந்த பொசிஷன் கண்ட்ரோல் தேவைப்படுதோ, ப்ரிசிஷன் பொசிஷனிங் ஆர் ஃபங்க்ஷனிங் தேவைப்படுதோ அங்கே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எதனால சர்வோ டிரைவ்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து அப்ளிகேஷன் வைஸ். ஓகே, நம்ம டெக்னிக்கலாக என்னென்ன அப்ளிகேஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, decent speed control, little heat generation, low to little oscillation, consistent torque கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து பிரஷ்லெஸ், அப்புறம் virtually maintenance free, suitable in dusty and hazardous environments, அப்புறம் precision motion control, high power output, can operate at high speed, then vibration free. இந்த மாதிரி நிறையவே நம்மளுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜஸ்னு வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, in addition to this benefit, servo drives and servo systems will be essential in emerging technologies like autonomous vehicles அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெஹிக்கலுமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம சர்வோ டிரைவ்ஸை. சரிங்களா? ஓகே கைஸ், thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்குது சர்வோ டிரைவ்ஸ் பற்றி, எதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.